அனைவருக்கும் வணக்கம். ஜென் தத்துவ கதைகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் இன்றைக்கி ஒரு அழகான கதை. இது ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டால், இன்றைய சூழலில், இன்றைய வாழ்வின் சூழலில் மிக மிக முக்கியமானது, நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று. அதனால் நேற்று ஒரு பார்த்தோம். அது வந்து என்னென்னா, தூய்மையான தங்கக்காற்று. அதாவது வந்து அந்த காய்ந்த இலை என்ன க இதில் இருக்குன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இப்போ அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கிற அந்த காய்ந்த இலை வந்து காற்று அடிக்கும் பொழுது அது சருகுன்னு நினச்சி நம்ம தூக்கி போட்டால் கூட, எடுத்து வச்சா கூட, அது அப்படியே காற்றில் சுழலும் போது அது பொன்னிற காற்றாக தெரியும். அப்படி ஜென் த தத்துவமே என்னென்னா, ஒவ்வொன்றையும் ரசித்து வாழ்கிறது. இப்போ ஒரு த்ரீ ரோசஸ் டீ குடிக்கிறோம், அப்படி தேநீர்னா அதில் என்ன சொல்கிறா, திடம், மனம், சுவை அப்படிங்கிறாங்க. அப்படியே ஒவ்வொன்றையும் தியானம், நாம் செய்கிற செய்கிற ஒவ்வொரு வேலையும் தியானம். அதுதான் தியானம், வேறு ஒன்றும் புதுசாக இல்லை. நம்ம செய்கிறத ருசித்து ரசித்து அதிலேயே மூழ்கி இருக்கிறது. அதுதான் வந்து ஜென்னோட தத்துவமே. அப்படி தான் அவங்க ஒவ்வொன்றையும் ரசித்து எப்படி இருக்கிறது, எப்படி ஒவ்வொருத்தரையும் ஏற்றுக்கிறது, எப்படி ஒவ்வொன்றையும் அதன் இயல்பிலேயே அவர்களும் இருந்து மற்றவர்களையும் அவர்கள் இயல்பிலேயே அப்படியே ஏற்றுக்கொள்வது. இதுதான் ஜென் தத்துவத்துடைய மிகப்பெரிய இது. இதை வந்து சீனா கன்ஃபியூஷியஸ் அவர்கள் எல்லாமே எழுதி வைத்திருந்திருக்கிறாரு. மிகப்பெரிய பொக்கிஷம் அது சீனாவுக்கு கிடைச்சது. அதனால் எல்லாருமே அதை படித்து தெரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து வந்தவங்க தான் இந்த மாதிரி ஞான குருவாக வந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம சமநிலை அப்படிங்கிற இந்த கதையை பார்ப்போம். ஜென் கதை. ஜென் குருமார்களில் புகழ்பெற்றவர் சுவாங்சு. அவரது கருத்துக்கள் ஜென் தத்துவங்களில் மிகவும் பிரபலமானவை. அவரிடம் பலரும் வருவதுண்டு. அவர்கள் அவரிடம் பலவற்றையும் பற்றி பேசுவார்கள். அவரது கருத்துக்களையும் கேட்டு சொல்வார்கள். அவ்வூரில் ஒரு இசைக்கலைஞன் இருந்தான். அவனிடம் நல்ல இசைத்திறமை இருந்தது. கூடவே கலைஞர்களுக்கே உரிய சில தீய பழக்கங்களும் அவனிடம் இருந்தன. தீய பழக்கங்களின் காரணமாக பலரையும் ஏமாற்றி இருந்தான் அவன். குருவிடம் வந்த ஒருவர் அவனது தீய பழக்கங்களை விவரித்தார். அவன் ஒரு ஏமாற்று பெருவழி, மோசடிக்காரன், தீயவன் என பலவாறு அவனை வசைபாடினார். அதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த குரு, அவன் ஒரு அற்புத கலைஞனாயிற்றே, அவன் இசையை இன்றைக்கெல்லாம் கேட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கலாமே என்றார். அப்போது அங்கே வந்த மற்றவர், ஆமாம், அவன் விரல்கள் வித்தை காட்டும், சங்கீதமே அவனிடம் கைகட்டி வேகம் புரியும், கைகட்டி சேவகம் புரியும் என்றார். அதை கேட்ட குரு, அப்படியா, அவன் ஒரு மோசமான ஏமாற்று வேறு வழியாற்றே என்றார். குறை சொன்னவர் புகழ்ந்தவர் என இருவருமே குழம்பினார்கள். என்ன இது, இப்படி பேசினால் அப்படி சொல்கிறார், அந்த பக்கம் போனால் இந்த பக்கம் வருகிறார் என்று விழித்தனர்.
ஏடாகுடமாக சொல்கிறீர்களே, அவனை புகழ்கிறீர்களா இகழ்கிறீ இகழ்கிறீர்களா என்று துணிந்து கேட்டார் அவர்களில் ஒருவர். இரண்டுமே செய்யவில்லை, வெறும் சமநிலை செய்கிறேன். எந்த மனிதனையும் எடை போட நாம் யார்? ஒருவனை தீயவன் நல்லவன் என்று கூற உங்களிடம் என்ன அளவுகோல் உள்ளது? எதையும் ஒப்புக்கொள்வதோ எதிர்ப்ப எதிர்ப்பதோ என் வேலையும் இல்லை, அதற்கான உரிமையும் என்னிடம் இல்லை. அவன் தீயவனும் அல்ல, உத்தமனும் அல்ல. அவன் அவனே, அவன் அவனாக இருக்கிறான். அவன் செயலை அவன் செய்கிறான். உங்கள் செயல் எதுவோ அதை நீங்கள் செய்யுங்கள். அவ்வளோதான். பார்த்தீங்களா? அந்த இயல்பிலேயே அப்படியே விட்டுறது. நம்ம யாரையாவது இப்படின்னு எதிர்பார்க்கும் பொழுது தான் நம்ம நமக்கும் வந்து அந்த எதிர்பார்ப்புனால நல்லவங்களா கெட்டவங்களான்னு அலசி ஆராயும் போது, மனிதர்களையும் முதலில் நாம் வந்து அலசி ஆராய நேரம் செலவழிச்சிட்டாலே அது பெரிய குழப்பமாயிடும். அதனால் அந்தந்த சூழ்நிலைக்கேற்ப, அந்தந்த மனிதர்களுக்கேற்ப, அந்தந்த இடத்திற்கு ஏற்ப நடந்து கொள்வார்கள் மனிதர்கள். அதை நம்ம வந்து அந்த என்னன்னே தெரியாமல் நம்ம நல்லவர்கள் கெட்டவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. சமநிலையில் இருக்கணும். இது எனக்கு நான் இப்போது All India Book of Records அதில் வெங்கடேசன் அவர் தான் நிறுவனர். அவரோட பேசிகிட்டு இருக்கும்போது கூட அவரும் அந்த சமநிலை சமநிலைன்னு தான் சொன்னார். ஏன்னா அது வந்து நாங்கள் நிறைய பேசுகிறப்போ அது தெரிஞ்சது. அதுதான், ஏன்னா நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும், எல்லாத்துலேயும் எல்லாமே இருக்கும். நம்ம வந்து அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த இதை வந்து இங்கே இந்த இதில் பார்க்குறோம். அதைத்தான் நம்ம திருவள்ளுவர் காலம் மட்டுமே எதனையும் தீர்மானிக்கும், தனி மனித விமர்சனங்கள் என்பது அவரவர் கண்ணோட்டம்தான், கட்டாயமாக மாறும். இன்றைக்கி அதனால தான் பாருங்களேன், நம்ம அரசியல்னு எடுத்துட்டா கூட இன்றைக்கி ஒருத்தரை ரொம்ப புகழ்கிறோம், அப்புறம் புகழ்கிறாங்க, அப்புறம் எந்த அளவு புகழ்ந்தாங்களோ அப்படியே தூக்கி போட்டுறாங்க. இது அரசியல் மட்டுமல்ல, எல்லா இடத்துலையுமே தான் நடக்குது. ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னா இதுதான். ஏன்னா சூழ்நிலை, கண்ணோட்டம், அந்த இடத்து அந்தந்த இடத்திற்கேற்ப மனிதர்களுக்கேற்ப மாறும். மாறும் பொழுது கண்ணோட்டமும் மாறும், அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் மாறும். ஆனாலும் திருவள்ளுவர் சொன்னபடி குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் குறள் நாளும் வேதம் போதுவீர் ஞானபாதம் அருகி அருகிலீர் சிவவாக்கியர். அதனால் நம்ம வந்து இன்ன இன்றைக்கு நான் இன்று இப்போ ஒரு பத்து பேருக்கு நான் நல்லவளாக தெரிஞ்சேன்னா யாரோ ரெண்டு பேருக்கு கெட்டவளாக தெரியலாம். அது ஏதோ ஒன்று பிடிக்காமல் இருக்கலாம் நம்ம செயல்கள். அதனால் நம்ம நம்மளாக இருக்கிறது என்றைக்கு நமக்கு நல்லது அப்படிங்கிறது தான் இந்த அவரவர்கள். அதைத்தான் அப்துல் கலாம் அவர்களும் நீ நீயாக இரு அப்படின்ட்டார். அவங்கவுங்க இயல்புலேயே அவங்கவுங்க இருந்துக்கிட்டு அடுத்தவங்களையும் அவங்கவுங்க இயல்புலேயே அவங்கள ஏற்றுக்கிட்டு அப்படியே வாழ்க்கையை மேலோட்டமாக தெளிந்த நீரோடையாக போகிறது தான் ஜென் தத்துவம் அப்படிங்கிற அருமையான கதையை இன்றைக்கி பார்த்தோம். நாளைக்கு இன்னொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.